அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கவிஞாயிறு நிகழ்ச்சியில் கவிதாயினி அமிர்தினி சுரேஷ் அவர்கள் மு மேத்தாவின் தன்னம்பிக்கை கவிதையை நமக்காக வழங்க வருகிறார். கேட்டு மகிழுங்கள். உங்களின் நான் முனைவர் சே அஜிதா, துறை தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். தமிழால் இணைவோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் மு மேத்தா அவர்கள். தலைப்பு தன்னம்பிக்கை. மரங்கள் மானுட ஆண்மைக்கு மண் கொடுத்த சீதனங்கள் மரங்கள். நாங்கள் சிறகு துடுப்புகள் செலுத்தி செல்கின்ற படகு பறவைகளின் பயணியர் விடுதிகள். எந்த பறவைக்கும் இருக்க இடம் கொடுக்கும் பொது உடைமை வீடுகள். அதனால் தான் தராதரம் அறியாத தான் தோன்றி பறவைகள் எங்கள் தலைமீதே எச்சமிட்டு செல்கின்றன. நாங்கள் சூடுபடுகின்ற சொந்தக்காரர்களுக்காக விரித்தே வைத்திருக்கிறோம் வெண்கொற்ற குடைகளை. மழைக்கு ஒதுங்கும் மர நிலையங்கள், சரியாக போடாத சல்லடை பந்தல்கள், பாதசாரிகளின் பணிமனை கூடங்கள், மனிதர்கள் வாங்கி வைக்காத மண்ணின் விசிறிகள், மானுடர் கரங்களால் அகப்பட்டு கொண்ட மண்ணின் கைதிகள். அதனால் தான் ஊருக்கு வெளியே உட்கார்ந்திருந்தாலும் எங்கள் மார்பிலும் தோளிலும் எண்களை எழுதி மாட்டி வைக்கிறார்கள். நாங்கள் காற்று மன்னவன் கால்நடை யாத்திரையை கண்டு முரசறையும் கட்டியங்காரர்கள். தரையில் நடக்க பிரியப்படாத போது காற்று எங்கள் தலைகளின் மீதே நடந்து செல்கிறது. தென்றலின் பார்வையில் செல்ல பிள்ளைகள் நாங்கள், புயலின் கண்களில் புரட்சிக்காரர்கள். வெட்டி எறிந்தால் விறகாவோம், வெயிலிலே சுட்டி எரித்தாலும் சுறுசுறுப்பாய் அடுப்பெரிப்போம். நாங்கள் கல்லில் எறிந்தாலும் கம்பியில் அடித்தாலும் பரிசு கொடுக்கின்ற பண்பின் வார்ப்புகள். வானத்தில் நடக்கும் நட்சத்திர இரவு விளையாட்டு மேடையில் தவறி விழுவதை தாங்கி பிடிப்பதற்காக மண்ணில் கட்டிய வலைகள். மனிதர்கள் தூங்கிய பிறகும் வானத்தில் விளக்கெரிகின்றது மரங்களுக்காகவே. வரலாறு சரித்திரம் என்பது விளம்பர மனிதனின் சாகச முத்திரைகள். கடல் தெரித்திடும் போரினிலே புகைப்படமாகிடும் சிற்றிர நீரலைகள். ஆயிரம் கோடி மனிதரில் ஒரு சிலர் அடைகின்ற பிர- பிரபலங்கள் பல ஆயிரம் ஆயிரம் பேரை மறைத்திடும் அற்புத புதைக்குழிகள். வையத்து மாதர் நடந்து சென்றேறிய வழிகள் என் ஓவியங்கள் சில பொய்யும் தூக்கி மெய்யன ஆக்கி போடும் மூலங்கள். நன்றி, வணக்கம்.